யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில மிக முக்கியமான ஒரு இடம் Passaiyoor. குருநகர், Passaiyoor எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தேசம்.
பக்கத்து நாடுகள்.
இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே எல்லாரோடையும் பழகுறதுக்கு மிக அன்பானவர்கள் சொல்லியெல்லாம் நான் நிறைய தரம் கேள்விப்பட்டிருக்கேன். அவர்களோடையும் சேர்ந்து பழகி இருக்கிறோம். இன்னைக்கு இந்த காணொலியில பாசையூர்ன்னு சொன்னா என்ன, பாசையூர்ல என்னென்ன விஷயங்கள்லாம் வந்தா பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்கு என்பது சம்பந்தமா கேட்க போறோம். பாசையூருடைய சிறப்பியல்புகளை தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது சம்பந்தமா கதைக்கிறதுக்கு எங்களோட மதனண்ணாவோட தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த இடம் Passaiyoor கடற்கரைக்கு பக்கத்திலேயே தான் இருக்கிறோம். பக்கத்துல எம்ஜிஆர் ஒரு நினைவு சிலை ஒன்று இருக்கு. அதை விட பக்கத்துல Passaiyoor சந்தை இருக்கு. இதுக்கு பக்கத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம். எங்களோட பாசூரை பற்றி நீங்க சிறந்த புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோட ஊரை பற்றி நல்ல ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல
எங்களோட பாசூர்ன்னு சொன்னாலே முதலாவது எங்களோட புனித அந்தோனியார் ஆலயத்தை நோக்கி தான் மக்கள் வருவார்கள். அந்த ஆலயத்தை நோக்கி வந்தால் ஆலயத்தில் ஒரு ஆண்டு விழா வந்து ஆனி மாதம் 13ஆம் தேதி, ஏண்டா 6ஆம் மாதம் 13ஆம் தேதி. அதை கண்டா பல மக்கள் போக மாட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே இருக்கா, இந்த லைட்டுகள் எல்லாம் ஊர் ஊரா போட்டு ஊர் ஊரா நல்ல ஒரு இதுகள் செய்து இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்தோனியாரை கொடுத்து நல்ல ஒரு உதவியை தான் செய்து கொண்டிருப்பாங்க. ரெண்டாவது என்ன பொறுத்தளவில் எங்களோட கடத்தொழில் தான் எங்களோட ஊர் மக்களை சாப்பிட வைக்கிறதோ வீரத்தன்மை செய்கிறதுக்கோ அல்ல உழைச்சி முன்னேறதுக்கு எங்களோட கடத்தொழில் தான். மூன்றாவது பகுதியில் பார்க்க போனால் எங்களோட விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறைன்னு சொன்னாலே பல காலத்தில் எங்களோட ஊராக்கள் சின்ன சின்ன நாடுகளுக்கு போய்க்கிறாங்க, பல திட்டங்களில் போய் விளையாடி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் விளையாடி வந்து இன்றைக்கு எங்களோட ஊரில் ஆண்டு ஆண்டாக அந்த ஃபுட்பால் நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனை தொடர்ந்து ஆண்டு ஆண்டாக இந்த கடத்தொழில்களும் ஒரு இல்லாட்டி ஒருவர்களால் போய் போய் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ அன்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்போ ஒரு 3 நாளைக்குள்ள கோடிக்கணக்கில் மீனை பிடிச்சிருக்காங்க எங்கள் மக்கள். ஆனால் அதை சந்தைப்படுத்துறதுக்கு வழி இல்லாமல் இருந்திருக்கு. நல்ல இனியில இந்த மார்க்கெட்டை பார்க்க பல மக்கள் பல ஆட்கள் 10 மணிக்கு மீன் வாங்க வந்தீர்கள், இப்போ 12 மணி மட்டும் மீன் வாங்க வராங்க. ஏன்னா மீன் அங்கே கிடக்குது, நல்ல ஒரு சுவையில் இருக்குன்றதுக்காண்டி. Passaiyoor மீன் என்றாலே ஒரு சுவைதானே. Passaiyoor மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி கொண்டு வர்ற, ஒன்றையும் ஐஸ் பண்ணுறையில் ஒன்றையும் மற்ற இதுகள் ஒன்றும் செய்கிற மீன் பொறுமதி Passaiyoor தான்.
இல்ல நானே இன்னைக்கு இந்த சந்தை வீடியோ முதல் பார்த்துருப்பீங்க. அந்த சந்தை வீடியோ எடுக்க வந்ததுக்குரிய காரணம், இது வரைக்கும் நான் Passaiyoor மீன் சாப்பிட்டது இல்லை. பக்கத்துல ஒரு அண்ணா ஒருத்தர் இருக்கிறாங்க, அண்ணா ஒருத்தர் கஜிவி அண்ணா. அவர் வந்து கஜிவி அண்ணா சொன்னார், Passaiyoor மீன் இருக்கா வாங்கி நீ சாப்பிட்டு பார், அதுல இருக்கிற அந்த அது ஒரு தனி டேஸ்ட் என்றா.
கஜி டேஸ்ட்
அப்ப அதுக்காக தான் நாங்கள் இங்க கடை வண்டிக்கு வந்தது. இன்னொரு விஷயம் என்ன, இப்ப நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்ப Passaiyour, குருநகர் அந்த ஊர் எல்லாமே ஒரு தனியான ஒரு கட்டமைப்பில் ஒரு தனி நகரமாவே இருக்கும்.
நகத்தை
அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமை, அவைகளுடைய கலாச்சாரம், அந்த பின்னரங்கள்ல வந்தா எல்லாருமே ரோட்ல இருந்து கலாச்சாரம் பண்ணிட்டு ஒன்று இருப்பினும் அதெல்லாம் எப்படி வேற யாழ்ப்பாணம் வேற ஊரோட ஒப்படைக்க இது ஒரு தனி ஒரு இது இடமா தெரியும்.
இருப்பார். ஓ தனி. ஓ அது சரி. அவையில் நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் இருக்குதான்.
ம்
அவையில் வந்து தொழிலுக்கு போகிற விடிய 5 மணிக்கு, தொழில் ஒளிஞ்சு வாரது 7 மணிக்கு.
ம் ம்
7 மணிக்கு ஒளிந்தால் அது அவையல் என்ன செய்வாள்னு சொன்னா திருப்பி தங்களோட வேலையில இருந்த சின்ன வலைகள் கொத்துறது, மீனெல்லாம் வித்தோழிய காசு தானே அவைகளுக்கு. பின்னே ரெஸ்ட் எடுக்கிறாடி எல்லாருமே சேர்ந்து இந்த ரோட் ரோட்டாக கதிரை போட்டு அப்படி இந்த காய்ச்சிட்டு ஒரு டீ ஒன்று குடிப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு சென்றால் அடுத்த நாள் அது அந்த பாசியோரண்டு இல்லாமல் இந்த கரையோர மக்கள் முழு பேரும் அப்படித்தான். என்னன்னு சொன்னா அவள் மீன் பிடிக்கிறாள் தொழில். வேற பாருங்க, டவுனை பொறுத்தளவில் ஒரு கடைக்கு ஒரு ஆள் போனா சிறைச்சாலைக்கு இருக்கிற மாதிரி காலை போனா பின்னே தான் வருவாங்க. இது எங்களை தொழில், எங்களை வேலை ஒழிய ரோட் ரோட்டா சுத்துறதும் ரோட் ரோட்டா போறதும், ஆளுக்கு ஒரு மோட்டை பைக் வச்சுக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு ஆட்டோ வச்சுக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு வச்சுக்கிறாங்க. எங்களை ஊரை பொறுத்தவரை இன்னொரு கிட்ட கையேந்தி போற அளவுக்கு இல்லை. எங்களை மக்கள் தாங்களே உணர்ந்து தாங்களே வளைந்தால் தொழிலுக்கு போவாங்க. காற்று மழை என்றாலும் உடைச்சு கொண்டு போவாங்க. பெரிய இடத்துக்கு போகாட்டி சின்ன இடத்துல போய் கொஞ்சம் மீனை கொண்டு எங்களை சந்தைப்படுத்தி விற்கணுமென்ற ஒரு துணிவு தான் அவையோட நோக்கம்.
இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, இப்ப இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மக்களோட ஒற்றுமைக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு காரணம் என்று ஒருதன் கஷ்டப்பட்டா மற்றவங்களுக்கு கொடுத்துருவான்.
ம்
ஒருத்தன் கஷ்டப்பட்டானுண்டா மற்றவங்களுக்கு கொடுப்பா, இதை சாமான் இன்றைக்கு சாப்பிடாட்டு. சில மக்கள் அங்கே நான் பல இடங்கள்ல ஓடி பார்த்துக்கிறேன். இன்றைக்கு மணியந்தோட்டம், உதயபுரம் இந்த ஏழையான ஆட்கள் இருக்கின்றார்கள். கணவன் இழந்ததுகள் இருக்குது, கைகால் இல்லாமல் இருக்குது. அதுகள் அவைகளுக்கெல்லாம் எங்களால் உதவி செய்கிறாங்க. சில பேர் நான் உங்களுக்கு எந்த இதையும் சொல்ல தேவைன்னு நானும் ஒரு சில பேர்ட்ட வாங்கி கொண்டு கொடுத்துருக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு தைச்சா என்ன வேணும் கொண்டு பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் கொப்பிகள் அதுகளும் வாங்கி கொடுத்துருக்குறோம். எங்களை தொழிலாளியை பொறுத்தவரையில் யார்கிட்டையும் போய் நாங்கள் எது கேட்டாலும் தருவாங்க. இப்போ நீங்கள் இதில் வந்துக்கிறீங்கன்னு ஒரு மீன் ஒன்று தாண்டா தருவாங்க. ரெண்டாவது அவர் கொண்டு நாங்கள் இந்த கொரோனா காலத்திலே இந்த Passaiyoor மக்கள், கொரோனா காலத்திலே Passaiyoor மக்கள் சுழிபுரம் என்ற ஒரு இடத்துக்குள்ள 1100 பேருக்கு அரை கிலோ இறால், அரை கிலோ மீன், அரை கிலோ நண்டா கொண்டே, அரை கிலோ நண்டா ஒரு சொல்லி தான் கொடுக்குற, கனவாண்டா கனவா மீனண்டா மீன் 1400 பேருக்கு இந்த இந்த தொழிலாளி அத்தனை பேர் வந்து நாங்கள் கொண்டு கொரோனா காலத்தில் கொடுத்துறோம். அதை இன்றைக்கும் அந்த சமுதாயம் மறக்காம இருக்கு. நாங்கள் சொல்றோம் எங்களை மறக்கிறதுக்கு இல்லை. இப்போ நாங்கள் எங்களை ஊர்ல ஒருவன் ஒரு முன்னேறி வாழ்ந்து அவனுக்கு பின்னால எங்களை மக்கள் நிற்கணும். அவன் நின்றா தான் இந்த வேலையை செய்வான், அவன் நின்றா தான் இது செய்வான். பல பல பிரச்சனை வரும், சின்ன பிரச்சனை வரும், அதெல்லாம் தவிர்த்து கொண்டு அப்படி போகணும். இதான் அந்த ஆட்கள் இருக்கிற ஒற்றுமை. குருநகரை பொறுத்தளவில் குருநகர் ஆக்களும் எங்களை பாசியோ இல்லையா நீங்க நம்புவீங்க. சில வீடுகளில் காலமாக சாப்பாடு செய்வாங்க, குருநகரில் வீட்டில் சாப்பாடே செய்யறதில்லை, கடையில் போய் சாப்பிடுவாங்க. பின்னத்தை பார்த்தா ரோல் வரும், படம் வரும், வீடுகளுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு வேலை சுகம் தானே. இப்போ நாங்கள் கடையில் சாப்பிட்றோம் இல்லையாண்டு இல்லை. நாங்கள் இங்கேருந்து இந்த எங்களை கடைகள் ஒரு மாற்று வழிகள் செய்ய இது கடைன்னு சொன்னால் எங்களோட ஊரில் மாற்று வழிகள் கணக்கு இருக்குது. அதில் கூடாத நல்லன்னு சொல்ல ஒரு மாற்று வழியாண்டா கடைகளை பார்க்க டவுன் கடைகள், இந்த வீராகவைகள் அவைகள் இந்த கடைகளை பார்க்க நீட். இங்கே நீட்டாக இருந்தால் தான் மக்கள் வரான். ஆனால் சுவை ஊட்டிய இடம் Passaiyoor தான். அந்த கறி கொண்டு வைப்பான், அதுக்கு ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு பல பேர் வருவா, அங்கே வருவா இங்கே வருவா அப்படின்னு இருக்கிறான்.
கொண்டாட்டம் செய்ய இப்ப கல்யாணம் செய்ய எல்லாம் இப்ப நான் பார்த்திருக்கேன். சில நேரங்கள்ல இடவசதி ஒன்று ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா ஒரு ரோட்ல பந்தல் இருக்கும்.
ஓ
ஆனா அது எல்லாருக்குமே கொண்டாடுவாங்க. சரி, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை பிடிக்க மாட்டாங்க.
சண்டை பிடிக்கான
ஒரு ஒரு கொண்டாட்டமா இருக்கும். ஒரு வீட்டுல கொண்டாட்டமா எல்லாருமே கொண்டாடுவாங்க.
அந்த அந்த பந்தல் போடுறத நாங்கள் இப்போ இதில் உங்களுக்கு இதுலேயும் சொல்லணும், அந்த பந்தல் போடுறத நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காலமாக தவிர்த்துக்கிறோம்.
ம்
ஏன்னு சொன்னால் ரோட்டை பிளாக் பண்ணக்கூடாது.
ம்
ரோட்டில் நான் தனியாக வர மாட்டேனே, எங்கே எந்த மினிஸ்ட்ரி வருவான் அவன் வருவான் என்ன யார் வருவான்னு தெரியானே ரோட.
ம்
அப்போ நாங்கள் ஒரு எங்களுக்கு ஏற்கனவே ஒரு இங்கே ஒரு சிறிய கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது.
ம்
நாங்கள் அதையும் பெருப்பிக்கிறதுக்கு யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ அது சம்பந்தமான கனையோட கழிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ ரோட்டு வழியில் பந்தல் போட்டு இருக்கிறதுக்கு காரணம்டா எல்லாரும் பகிர்ந்து உணர்றது.
ம் ம்.
அதான் அந்த இது கொண்டாட்டம் வந்தால் 4 நாள் சமைப்பாங்க வீட்டில். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கணும். குர்னலை பொறுத்தவரை 8 நாள் சமைப்பாங்க. எல்லாரும் எல்லா உடுப்பும் போட்டு ஒரே உடுப்பாக நின்று சாப்பிடுவாங்க.
அந்த குடும்பத்துக்குள்ளேயும் அந்த ஒற்றுமையை பார்க்கலாம், எல்லாருமே சேர்ந்து இருக்கிறது.
ஒற்றுமையை பார்க்குறேன். அப்படி நாங்கள் 3 பேரும் நீங்கள் ஒரு வீட்டை அவர் ஒரு வீட்டை சாப்பிட்ற விட ஒரு சோத்து பாசில் கொண்டு இந்த கடற்கரையோட வச்சு 3 பேரும் எடுத்து தின்னைக்கு பாருங்க, ஒரு தனி சுவை கொண்டு வரும்.
ம்.
நல்ல ஒரு சாப்பாடு எல்லாம் திண்டமாக இருக்கும். கொஞ்சம் திண்டாலும் எல்லாம் திண்டமாக இருக்கும்.
பாசையூருக்கு என்னென்ன வேற என்ன விஷயத்த பார்க்கலாம் முக்கியமா வந்தா?
பாசியூரில் பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் இருக்கத்தக்கதாகவே இந்த கடலில் இந்த புனித அந்தோனியார் அது பார்க்க வராக்கள். அங்கால ஒரு மண்டத்திலேருந்து அது எங்களை ஆலயத்தோட சேர்ந்த இதுதான். அது 8ஆம் மாதம் போவா. கடைசி நாளில் போனால் இந்த ஊருக்கு ஒரு தடவையுமே நிற்க மாட்டான். முழு பேரும் குடும்பமாக வல்ல மோட்டரில் போய் 1 மாதம் 1.5 மாதம் சாப்பிட்டு தான் அங்கே 2 வருவாங்க. அது நல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு தானே, அப்போ அந்த லீவு எல்லாத்தையும் அதுக்கே கழிச்சிட்டு வருவாங்க. கூடுதலான பகுதியில் எங்களாக்கள் இப்போ எங்களாக்கள் பல இடங்களுக்கு டூர்கள் போகிறது. பல இடத்தையும் எல்லா இடம் பழகுற எல்லா இடம் கேட்கறதுல மக்கள் எல்லாரும் எல்லா இடம் டூர் போவாங்க. தொழிலாளியை கடற்தொழிலாளியை பொறுத்தளவில் பின்னேரம் ஒரு 3 மணிக்கு 1 மணிக்கு நித்திரோண்டா பின்னேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கடற்கரைக்கு வராடி அவனுக்கு வீட்டில் இருக்கிறேன். ஏன்னா சொத்து இருக்கு. கடற்கரை இருக்கிற சொத்து முழுக்க எங்கடானே இந்த வள்ளத்துல மோட்டரில் இருக்கிறதெல்லாம் 8 லட்சம் 10 லட்சம் ரூபா காசு நாங்கள் விட்டுட்டு வீட்டே இருக்கக்கூடாது. காற்று வந்தாலும் வருவாங்க, மழை வந்தாலும் வருவாங்க. இரண்டா சொத்து இங்கேயானே இருக்கு. வீட்டில் குடும்பம் இருக்கும், சொத்து இருக்கிற இடம் இங்கே, உழைக்கிற இடமும் இங்கே. அப்போ மக்கள் எல்லாரும் இங்கே வருவாங்க. எந்த ஜாமம் பண்ணாலும் எந்த பண்ணாலும் எந்த மழை பெஞ்சாலும் எங்களை ஆக்கள் நனைந்து கூட வந்து பாப்பா எங்களை வள்ள மோட்டர் இருக்குதா ரெண்டு டச்சில் அடைஞ்சிருமாட்டா அதை இன்னொருவன் இந்த வெள்ளம் போனால் நீங்கள் ஓடி போய் பிடிப்பீங்க, இன்னொரு ரெண்டு வெள்ளம் போனால் அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அப்படி ஒரு பண்பாளர் ஆட்கள் நல்ல ஒரு சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அந்த குழப்பத்துக்கண்டு மக்கள் இருந்தால் அது குழப்பம்தான். மற்றபடி இனி இல்லைன்ற ஒரு முக்கியமான சந்தோஷத்தை இருக்காங்க.
சரி, இப்ப நீங்க சொல்லிக்க நாங்களும் உங்களோட வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் போலதான் ஒரு ஆசை ஒன்று இருக்கு. இப்ப இதோட சேர்த்து தான் இன்னொரு விஷயம்னா, இங்க இருந்து நிறைய பேர் இங்க இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுல போயிருக்கணும்.
ஓ
நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து குருநகரையோ பாசையூரையோ பாக்குறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அவையெல்லாம் வந்து போவினம். அவைகளோட நீங்க தொடர்புல இருப்பீங்கன்னு நம்புறேன். அவையெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் வெளிநாடு இந்த சனம் பெறும் பிறகு வந்தோன்னா அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ம்
ஏன்னா முதல்ல எங்களிடம் காடுகளாக இருந்தது. இப்போ நாங்கள் ஒரு பூங்கா அமைச்சுக்கிறோம், அதை சுற்றி வேலி போட்டுக்கிறோம். அங்கால பகுதிகளில் வீடு கட்டிக்கிறாங்க, இந்தியால பகுதிகளில் வீடு கட்டிக்கிறாங்க, லைட்டுகள் போட்டுருவோம், இரவுல லைட்டுகள் போடுவோம். இப்போ அவங்க வந்து கேட்பாங்க, வெளிநாடுலேயே இருப்பான், இந்த பாசூர்லேயே வந்திருக்கான், குருநாளிலேயே வந்திருக்கான், எல்லாம் அழகழகு படுத்துறது நம்மளை பொறுத்தது. நம்மளை வீட்டில் இருக்கிற குப்பை நாம தான் எடுக்கணும். வார மானசேவை எடுக்கணும்னு துணிஞ்சிங்களோ எது நீங்கள் குப்பையில நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் மணக்கும். ஆனால் இந்த Passaiyoor, குருநகர், நாவந்துறை, கொழும்புத்துறை சனம் வண்டி வாரதுன்றா இந்த கரைக்கடை தான் மையப்பொருளாக முதலாவதுல இருக்கும். அப்போ தொழிலாளி விடிய பாருங்க, 6 மணிக்கு எல்லா தொழிலாளியும் கரைய வரைக்கும் ஒரு சந்தோஷமான கதை. அப்போ உங்களுக்கு உழைப்பு இல்லைன்னா ஒரு கதை, உழைப்பு போட்டாடி இன்றைக்கு பிறகு உழைப்பு போட்டிருக்கு, பவுளத்துக்கு உழைப்பு போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஆளு சொல்லுவாங்க, இந்த எனிக்கு மீன் பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க, மற்ற எனிக்கு இறால் பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. மக்களோட அபிப்பிராயங்கள் இருக்கும். அந்த அபிப்பிராயத்துல இன்றைக்கு ஒரு மக்களுக்கு ஒரு 1.5 லட்சம் மீன் போட்டால் உடனே என்ன செய்வாங்கன்னா 10 பேரோட போய் அந்த கடையில சேர்த்து முடிப்பான். சேர்த்து இன்றைக்கு 1.5 லட்சம் போட்டால் அவருக்கு ஒரு 20 ரூபா காசு 30 ரூபா காசு செலவழிக்கிறதில்ல இல்லை இல்லை. அப்போ அவர் அந்த துணி போட்டு இருக்கான். பல பேர் அதில் வந்து நின்றா தங்களுக்கு 1.5 லட்சம் மீன் படைக்க பல பேர் கறி கொடுப்பா, நீங்கள் கொண்டு காய்ச்சுங்கோ சாப்பிடுங்க கொண்டு எல்லாம் கொடுப்பா. அதில் ஒரு மாற்று வழி இல்லை. அது நிரந்தரமான வந்து வர மாட்டார். இப்போ நீங்கள் இன்றைக்கு போனால் நாளைக்கு வர மாட்டீங்க. அப்போ ஒரு நாளும் வந்து மீன் கேட்க மாட்டேன். சில பேர் ஏற்கனவே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வேறு சமுதாயத்திலேருந்து ஒரு வவா கிடைச்சா வருவா, தங்களுக்கு ஒரு 2 திரளி வாங்க உண்டு. ஆனால் அவைகளுக்கு வாங்குறதுக்கு வல்லமே இல்லைன்னு வரையில சந்தோஷமா வீட்டை வாங்கிட்டு சாப்பிட்டா அப்போ அவைகளுக்கு ஆகிய நண்டுகளை இதெல்லாம் நான் கொடுப்போம். நாங்கள் கொடுக்குறதுல எங்களை பாசிவரை பொறுத்தல கொடுத்து கொண்டே இருப்போம். அவைகள் வந்து எவையிலையும் வெறுத்து பேச மாட்டா. இப்போ யாரு தெரியாம ஒரு இடத்துக்கு வந்தாலும் அவரை கொண்டு காப்பாற்றி கொண்டு விடுற தன்மை இந்த இந்த Passaiyoor மக்களுக்கு இருக்கு. எங்களை சமுதாயத்துல முந்தி தான் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இருந்தது. இப்ப கஷ்டப்படுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா பிள்ளைகள் வளர்ந்து உழைக்குதுகள், வெளிநாடுகள் போறாங்க. வெளிநாடு போறதுக்கும் காசு இல்லை, வேறு அக்கிட்ட வாங்கி தாங்க போய் அதை அடைக்கிறாங்க, கடன்களை அடைச்சு. இன்னைக்கு வெளிநாடுகளில் எங்களை ஆக்கள் நிற்கிறாங்க. எங்களை பிரான்ஸில் போனாலே Passaiyoor சொல்லுவாங்க. குருநகராக்களும் இருக்காங்க, குருநகர். நாங்கள் இங்கே வைக்கிற டூர்னமெண்ட் மேட்ச் அங்கே அவங்க ஒரு ஃபுட்பால் மேட்ச் வச்சு தாங்க ஒரு கலையாக விளையாடி அப்படி வந்து இரவில் எங்களுக்கு போட்டுருவாங்க. இந்த அம்மா நான் வேற நடந்தது.
அந்தந்த கோச்சுகள் அந்தந்த ஃபுட்பால் டீம்களுக்கு எல்லாருக்கும் போடுவாங்க. அப்படி பல மக்கள் எங்களோட ஊரை நம்பி வருவாங்க. திருவிழா காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறந்த பொருள்கள் பண்ணவங்களெல்லாம் வருவாங்க. அந்த இந்த இதெல்லாம் போட்டு பெரிய திருவிழா. இப்போ 175வது ஆண்டு விழா வருது எங்களோட ஆலயத்தில். முன்பகுதிகளில் பார்க்கவே மாட்டேங்க. இனி இல்லைன்ற இதுகள் செய்கிறதுக்கு இப்பயே வழிவகுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ முதலாம் மாதம் தொடங்கிடுவாங்க. முதலாம் மாதம் தொடங்கி அந்த அந்த 175வது ஆண்டு விழாவை இப்படி செய்கிறேன்னு தான் அவரோட நோக்கம். அதுலேயும் வெளிநாட்டிலேருந்து பல உறவினர் எங்களோட காய்ச்சிக்கிறாங்க. நாங்கள் ஒரு 1500 பேருக்கிட்ட வருவோம். 2 ஃப்ளைட்டில் நாங்கள் எல்லாம் வந்து இறங்கி இங்கே நாங்கள் பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி எல்லாத்துலேயும் இருக்கிற மக்கள் வாரத்துக்கு ஆசைப்படுறாங்க. பல நிகழ்ச்சிகள் வைப்போம். நாங்கள் திருவிழா ஒழிஞ்ச காலத்தில் பல நிகழ்ச்சிகள் வைப்போம். நிகழ்ச்சிகள் ரெண்டா இசைக்குழு வைப்பாங்க, நாடகங்கள் வைப்பாங்க.
இங்கே அந்த பாரம்பரிய கலை அழியாம இருக்குது, அதை பற்றி கேட்போம்.
சரி அண்ணா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான். இப்ப என்னடா இப்ப இந்த கடற்கரை ஓரத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த ஒரு பாசத்தோட இருப்பாங்க. இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் நாங்க நிறைய பேரோட பழகி இருக்கிறோம். அவ எல்லாருமே ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, மற்றவங்களோட அன்பா இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா முன்னுக்கு போய் நிக்கிறது அவர்களா தான் இருக்கும்.
இருப்பாங்க.
இப்ப இன்னொரு கடைசியா ஒரு விஷயம் என்ன, சாப்பாடு. இந்த Passaiyoor குர்ரன்னு சொன்னா அந்த சில சாப்பாட்டு கடைகள் மிக பிரபலமா இருக்கும். தூர இடங்கள் எல்லாம் வந்து இங்க சாப்பாடுகளை சாப்பிட்டு போறது ஒரு வழக்கமா இருக்கும். அது ஒரு என்னென்ன ஸ்பெஷலான சாப்பாடுகள் இங்க இருக்கும்?
இங்கே இப்போ என்னென்ன பிரச்சனைண்டா, பாசியூரை பொறுத்தவரையில் ஒரு இதுக்குள்ளே 3-4 கடை இருக்குது. கடையில் ரொட்டியோட ஒரு மிஸ்டேக் சாப்பிட்றது தான் இந்த மக்கள் வாடுறது.
மிஸ்டேக்?
மிஸ்டேக்னு ஒரு இறைச்சியை துண்டை ஒட்டி நல்ல ஒரு கறி வச்சு அதில் அந்த ரொட்டியை தின்றாலே அவங்களுக்கு ஒரு இந்த புரத்தி ஆக்களுக்கு என்னென்னா தாங்க என்ன மறக்கிற யாருன்னுவாங்க. இப்படி ஒன்று காய்ச்சி இருப்பாங்களா என்ற ஒரு கேள்வி அவள்கிட்ட இருக்குதானே. அப்போ இரவுலையும் பெறுவாங்க, பகலையும் பெறுவாங்க, இந்த நேரம் பெறுவாங்க. வந்து அந்த இதை வர சனி ஞாயிறில் கொஞ்சம் டக்குன்னு வருவாங்க. சனி ஞாயிறில் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவாங்க, சாப்பிடுவாங்க. இனி ரெண்டு சாப்பாடு. ஆனால் அந்த சாப்பாட்டுக்கு காரணமே அந்த சுவை தான். அந்த தூள் போட்டு நல்ல இதாக காய்ச்சினா ஒரு ஆள் 5 ரொட்டி. இப்போ நார்மலாக எங்களை இதுலேருந்து ஈச்ச மண்டைக்கு அங்கால போனாலே ஒரு ஆள் ஒரு 3 தோசை தான் தின்னும். பாசையில் வந்து 5 தோசை தின்னுவாங்க. ஏன்னு சொன்னால் அது நல்ல கறி சம்பல் ஒரு தேர்தல் குடிக்க அவங்களுக்கு ஒரு பிரபலியமான இதாக இருக்கும். கேட்பாங்க, Passaiyoor போனால் சாப்பிடலாம்டா. பல பொடிகள் உண்டா இருந்தாலும் Passaiyoor தான் பெறுவாங்க கொத்தோடி சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி தங்கம் கடை என்று குருநாள்லையும் இருக்குது, அவைகள்டையும் போவாங்க. 175 ஆண்டு விழா உங்களை எல்லாம் கூப்பிடுவோம். நாங்கள் இதில் வந்து இதெல்லாம் எடுத்து இனியிலேண்ட ஸ்பெஷல் ஒரு இனியிலேண்ட உங்களுக்கு காலமே இருந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு உணவு தந்து உங்களோட பகிர்ந்தோட தான் நாங்களும் பார்க்குறோம். 175 கன யூடியூப் பணிகள் இன்னும் 10 பேர் ஆரையும் சேர்ந்து வந்திருந்தா நாங்கள் அவையிலையும் கூப்பிட்டு பல இதுகள் கொடுக்க இருக்கிறோம், பல பேட்டிகள் கொடுக்க இருக்கிறோம். 175 ஆண்டு விழாண்டா எனக்கு தெரிஞ்சது 75 புறம் தானே. அப்போ அதில் அந்த 175 ஆண்டு விழாவை உண்மையில ஒரு வயது போன ஆள்கிட்டே தானே போகணும். இப்போ 100 வயதுல ஆள் இருக்காது, 105 வயதுல ஆள் இருக்காது, இப்போ 60 வயதுல ஆட்கள் சேர்த்துருவாங்க. அப்போ அந்த வகையில் எங்களை ஒரு பெரிய ஆட்களை பிடிச்சி 105 விழா இப்படி செய்கிறது, எந்த மாதிரி செய்கிறது, இந்த தேர்கள் எப்படி கொண்டாடுறது, எப்படி லைட்டுகள் போடுறதுலாம் இப்பயே தீர்மானிச்சு கொண்டு இருக்கு. மக்கள் எல்லாம் மண்டையில் இப்போ முதலாம் மாதம் வந்தால் யோசிப்பா, அந்தோனியார் நாள் வருது, நாங்கள் என்ன செய்யணும், அந்தோனியாருக்கு என்ன செய்யணும். அந்தோனியார் பெரும் பணக்காரன், உங்களுக்கு தெரியாது. அந்தோனியார் பணக்காரன், ஏழை ஏழை கொடுப்பார், அதுலேயும் கொடுப்பார். கிறிஸ்டியனா இருக்கிறார்களோட சைவக்காரருக்கு அள்ளி கொடுப்பார். அப்படியான வல்ல மாவட்டம் இருக்கு. நீங்க எவ்வளவு மக்கள் எங்களை அந்தோனியார் தேடி ஓடிடுவாங்க. நீங்க சைவ மக்கள் நீங்க பார்த்தீங்கன்னா மொழி கொளுத்துவார்கள்.
சைவ மக்கள் வாரது.
எங்களுக்கு மொழி கொளுத்த இடம் இல்லை, பெரிய இடமாக்கணும் தான் எங்களை ஆலய சபைகள் ஆலயங்கள் எல்லாம் சேர்ந்து நிற்குது. ஆனால் ஒரு பிரபலியமான இடம்தான். காலப்போக்கில் அடுத்த இதில் இப்போ நீங்கள் அந்த 175 வந்து இரவு போல லைட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மாதிரி தான் இருக்குது. சிங்கப்பூர் தான், சிங்கப்பூர் மாதிரி தான் இருக்கும். சிங்கப்பூர் மாதிரி இப்போ இதுக்கு ஒரு லைட் இல்லைன்னா ஒரு ஒன்று சொன்னால் அதில் போடுவான். இந்த ரோட்டு ஃபுல்லாக அங்கே போட்டு இருக்கும், இந்த ரோட்டு இங்கே இருக்கும், இட ரோட்டுகள் இருக்கும், எல்லா ரோட்டும். கோயிலடியே பார்க்க மாட்டேங்க, கோயிலடி மோஜ வீடு மாதிரி தான் இருக்கும். அப்படி
யாழ்ப்பாணத்தின் மிக முக்கியமான ஊர்கள்ல ஒன்று Passaiyoor. Passaiyoor சம்பந்தமான நிறைய விஷயங்களை அண்ணாட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிறோம். உண்மையாவே நாங்களும் இடைக்கிடைக்கு இங்கால வந்து போறோம். இங்கேயும் நண்பர்கள் இருக்கிறார்கள். அவரோட பழகுறதுன்றது ஒரு பெரிய கொஞ்சம் அவசரம், ஒரு 10,000 காசுன்னா அடுத்த நொடியே வரும். அப்படியான நண்பர்கள் வட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்கள். உண்மையாவே இது ஒரு யாழ்ப்பாணத்துல ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய ஊர் தான். இன்னும் Passaiyoor சம்பந்தமான நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த காணொலிகளை பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய இடங்கள், சிறப்பியல்புகளை நாங்க பார்க்க போறோம். Passaiyoor சம்பந்தமா நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பீங்க. பாசையூர்ல இருந்து பாசையூரை சொந்தமா இருக்கக்கூடிய நண்பர்கள் இருப்பீங்க. அவர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி மதனண்ணா, நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கிறோம்.
ஓகே, நன்றி.
கட்டாயம் நாங்கள் 175வது ஆண்டு அந்த விழாக்கு நாங்களும் வருவோம்.
வருவோம்.
சிறப்பா செய்யுங்க. எல்லாரும் அந்த ஒற்றுமையை கைவிட்டுறாங்க எப்பவுமே, அதான் ஒற்றுமை. சரி, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.